அல்லாஹுவுக்கு உள்ள நிலையில் நாங்கள் மாலை நேரத்தை அடைந்திருக்கிறோம். ஏன் சகோதரர்களே, மறைந்திருக்கிற தத்துவம் என்ன? நான் மாலை நேரத்தை அடைகிறதே அல்லாஹ் தந்த பாக்கியம் தான். ஏன் அவன் கையில தான் அதிகாரம் எல்லாம் இருக்குது. அவன் நினைச்சா எங்களோட உசுரத்துக்கு என்ன செஞ்சிடலாம், எங்களை மௌத்தாக்கிடலாம். மாலை நேரத்தை அடைகிறோம்டா அந்த ரப்புடைய அதிகாரம் உள்ள ரப்பு எங்களை மாலையை அடைய செஞ்சிருக்கிறான். அதுக்கு அல்லாஹ்வை புகழ்ந்து வல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்குள்ளது, வணக்கத்துக்கு தகுதியானவன் அவன் தான், அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை இல்லை, அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன dua கேட்கறாங்க பாருங்க. ரப்பி அஸ்அலுக, ரப்பி அஸ்அலுக, என்னுடைய இறைவா உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், கைர மா ஃபீ ஹாதிஹில் லைலா, இந்த இரவையில் இருக்கிற நலவுகளை கேட்கிறேன், வ கைர மா பஅதஹா, இந்த இரவுக்கு பின்னால் இருக்கின்ற, இரவில் இருக்கின்ற நலவு, இரவுக்கு பின்னால் இருக்கின்ற நலவு அனைத்தையும் உன்னிடத்தில் கேட்கிறேன். வஅஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீ ஹாதிஹில் லைலா, இந்த இரவையில் இருக்கின்ற கெடுதி, வ ஷர்ரி மா பஅதஹா, அந்த இரவுக்கு பின்னால் இருக்கின்ற கெடுதிகளில் இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒன்று, மாலை நேரத்தை அடைந்து கொள்ள செய்த அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு இரவையில உள்ள நலவு, இரவுக்கு பின்னால் உள்ள நலவை கேட்டுக்கொண்டு, இரவையில் உள்ள கெடுதி, இரவுக்கு பின்னால் உள்ள கெடுதிகள் இருந்து பாதுகாப்பு தேடிட்டு ரசூலுல்லாஹ் ஒரு சில பாதுகாப்பு தேடுவாங்க. எப்படி? ரப்பி இறைவா, அஊது பிக, உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், மினல் கசல், சோம்பேறித்தனம், சோர்வடைந்த நிலை, அதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வசூஇல் கிபர், சத்தியத்தை மறுக்கின்ற, அடுத்தவர்களை கேவலமாக பார்க்கின்ற அந்த பெருமையின் கெடுதியிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ரப்பி இன் இறைவா, அஊது பிக மின் அஸாபின் ஃபின்னாரி வ அஸாபின் ஃபில் கப்ர், நரகத்தில் இருக்கின்ற தண்டனையை விட்டும் கபரில் இருக்கின்ற தண்டனையை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எவ்வளவு அழகான துவான்னு பாருங்க. இந்த துஆவை மாலையில ஒரு தடவை, காலையில இதை எப்படி சொல்லுவோம்? அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ், அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்கு, அதே அர்த்தம். காலையை அடைந்து விட்டோம், அதிகாரங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு இருக்கிற நிலையிலே. அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஸ்அலுக கைர மா ஃபீ ஹாதல் யௌம். இரவையில் எப்படி கேட்போம்? மா ஃபீ ஹாதிஹில் லைலா. காலையில் எப்படி கேட்போம்? மா ஃபீ ஹாதல் யௌம் வ கைர மா பஅதஹ வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீ ஹாதல் யௌம் வ ஷர்ரி மா பஅதஹ. ரப்பி அஊது பிக மினல் கசல் வ சூஇல் கிபர். ரப்பி அஊது பிக மின் அஸாபின் ஃபின் நாரி வ அஸாபின் ஃபில் கபர்.
இறைவா, சோம்பேறித்தனத்திலிருந்தும் பெருமையின் கெடுதியிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நரகத்தில் இருக்கின்ற தண்டனை, கபிரில் இருக்கின்ற தண்டனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துஆவை நம்ம காலையில கேட்டுட்டு சுபகு தொழும் பொழுது ஒரு உற்சாகம் வந்துடும். காலை ஔராத சொல்லி மாலை ஔராத சொல்லுகிற நேரம் ஒரு உற்சாகம் வரும். இந்த உற்சாகம் எதற்கு சகோதரர்களே? காலையில இந்த பிரார்த்தனையோடு எங்களுடைய பணியை தொடர்ந்தால் உலக விஷயம் நல்லா நடக்குங்க. அது சைத்தான் முழு ஒத்துழைப்பு தருவான். ஆனா படைச்சவன் ரப்ப வணங்குறதுக்கு, நல்ல காரியம் செய்வதற்கு உள்ளம் உற்சாகம். அதுதான் தலைப்பு என்ன? இபாதத்துக்களும் சோர்வடையும் மனித உள்ளங்களும். அதுலதான் சோர்வு வரும் சகோதரர்களே. உலக விவகாரத்துக்கு சைத்தானிய பலம் வந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்ட்ட கேட்போம், யா அல்லாஹ், சோம்பேறித்தனத்தின் கெடுதியிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். இதை கேட்டுட்டு நம்ம காலை பொழுது அடைஞ்சா துஹா தொழுகணும்னு ஆசைப்படுறீங்களா? அல்லாஹ் தொழுகிற வாய்ப்பை தருவான். நம்ம பொடுபோக்கா இருந்தாலும் படைச்சவன் ரப்பு வாய்ப்பை தருவான். அதுதான் அருள்ன்றது. துகருடைய நேரம் என்ன பிஸியாக இருந்தாலும் படைச்சவன் ரப்பு வாய்ப்பை தருவான். அசருடைய நேரம் என்ன சோழிகள் இருந்தாலும் படைச்சவன் ரப்பு வாய்ப்பை தருவான். நமக்கு வாய்ப்பில்லாதது தானே பிரச்சனை. பல பேர் சொல்லுவாங்க, ஹசரத் காலை ஔராத சொல்லணும்னு ஆசைப்படுறேன், ஆனாலும் முடியல, நேரம் கிடைக்குது இல்ல. மாலை ஔராத சொல்லணும்னு ஆசை பாடம் தான், ஆனா சொல்றதுக்கு என்ன கிடைக்குது இல்ல. அன்பார்ந்தவர்களே, படைச்சவன் ரப்பு கிட்ட காலையிலும் மாலையிலும் ஒரு தடவை பொறுப்பு சாட்டுங்க. அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஊது பிக மினல் கஸல் ரப்பி அஸ்அலுக கைர மா ஃபீ ஹாதல் யௌம் வ கைர மா பஅதஹ வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீ ஹாதல் யௌம் வ ஷர்ரி மா பஅதஹ. ரப்பி அஊது பிக மினல் கஸல் வ சூஇல் கிபர் ரப்பி அஊது பிக மின் அஸாபின் ஃபின் நாரி வ அஸாபின் ஃபில் கபர். காலையில் ஒரு தடவை சொல்லுங்க, மாலையில அம்சைனா வ அம்சல் முல்குலில்லாவோட பின்னுக்குள்ள பகுதியை சொல்லுங்க. அன்பார்ந்தவர்களே, இபாதத்துக்களை செய்வதில் நாங்கள் விரும்புகின்ற நல்ல காரியங்களை செய்வதற்கு எங்களுடைய உள்ளம் விரிந்து இடம் கொடுக்கும். எங்களுடைய உள்ளத்தில் நல்லது செய்வது என்றால் சோம்பேறித்தனம் இல்லாமல் போய் உற்சாகம் வருவதற்கு அது காரணமாக இருக்கும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. காலையில சுபகு தொழுதத்துக்கு பின்னால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலை மாலையில் சொல்ல வேண்டிய ஔராதுன்னு சில ஔராதுகளை காட்டி தந்தாங்க. அதுல முக்கியமான ஒரு ஔராது என்ன தெரியுமா? பாடமாக்கிக்கங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலையில் ஒரு தடவை மாலையில் ஒரு தடவை சொல்லுவாங்க. எப்படி? அம்சைனா, இது மாலையில, அம்சைனா வ அம்சல் முல்கு லில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அம்சைனா, நாங்கள் மாலை நேரத்தை அடைந்து விட்டோம். வ அம்சல் முல்கு லில்லாஹ், அதிகாரங்கள் அனைத்தும்